என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வந்த ஒரு பிரச்சனை, அதாவது எங்கோ செல்ல வேண்டிய பிரச்சனை உன் வீட்டிற்குள் நுழைந்ததன் பலனாக இப்பொழுது நீ பல வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உடனே கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டு உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று அறியாமல் மேலும் மேலும் துன்பங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வருகின்ற உன் வாழ்க்கை இனிமேலும் இப்படியே விட்டுவிட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டத்திற்குள் மட்டும்தான் நீ இருந்து கொண்டிருப்பாயே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ நிறைவாக அனுபவித்து விட மாட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவானாலும் நீ எதிர்பார்த்தது போல அத்தனை முயற்சிகளையும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் எவனோ எவனுக்கோ செய்த செய்வினை உன் இல்லத்திற்குள் நுழைந்து உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருப்பதை இந்த கருப்பன் கண்டு கொண்டேன். என் குழந்தை யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லையே. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த எதிரிகளும் இல்லையே. துரோகம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு ஒருபொழுதும் இருந்ததில்லையே. என் பிள்ளையும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ததில்லையே. அப்படி இருக்கும் பொழுது எதனால் இந்த பிள்ளையை செய்வினைகள் இத்தனை ஆட்டி படைக்கிறது என்று இந்த கருப்பன் யோசித்த பொழுதுதான் நான் கண்டு கொண்டேன். இந்த செய்வினை உன் இல்லத்திற்கு வர வேண்டியது அல்ல, இது உன்னை தாண்டி செல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதனினுடைய வீரியம் குறைந்து உன் இல்லத்திற்குள் அது நுழைந்து விட்டது. இதனை அனுப்பியது யார்? இதனால் இது உன் இல்லத்திற்குள் திரும்பியது. இதையெல்லாம் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அது செயலிழந்து திரும்பச் சென்றிருக்க வேண்டியது. ஆனால் அது உன் இல்லத்திற்குள் ஆட்டி படைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை இப்பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அத்தனை விஷயங்களையும் எதுவும் சொல்ல முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏகப்பட்ட துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கே அறியாமல் உன் மனதில் பல கஷ்டங்கள் வந்துவிட்டது. உன்னையே அறியாமல் பல வேதனைகள் உன்னை தேடி வந்துவிட்டது.
உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்றும் அறிய முடியாமல் என் பிள்ளை நீ மிகுந்த வேதனையுற்று நின்று கொண்டிருந்தாயல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர முடியாமல் தவித்து நின்ற பொழுதுதான் உன் இல்லத்தை சுற்றிலும் செய்வினைகள் ஆட்கொண்டிருப்பது தெரிய வந்தது. இது உனக்கே இப்பொழுது சந்தேகத்தை தொடர்ந்து விட்டது. ஆரம்பத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தான் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது இது உன் மனதிற்குள் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம், இதுவரையிலுமே நமக்கு எந்த தீமைகளையும் நடத்த யாரும் இருந்தது கிடையாது. நாம் யாரையும் வஞ்சித்ததும் கிடையாது, நம்மையும் யாரும் வஞ்சித்தது கிடையாது. அப்படியானால் அதை தாண்டி நமக்கு இப்படி மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாகவே பிரச்சனைகளும் வேதனைகளும் சோதனைகளும் வரும் பொழுது, குடும்பத்தில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் ஒட்டுமொத்த குடும்பமுமே விழுந்துவிடும். அதுபோலத்தான் மாறி மாறி யாருக்காவது ஒரு பிரச்சனை, எப்பொழுதும் யாரும் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்று இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற இந்த நேரம் உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் நிச்சயமாக உன்னை முழுமையாக வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த பிரச்சனைகளிலும் என் பிள்ளை நீ சிக்கி தவிக்க வேண்டிய அவசியம் என்பது உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதுமே நீயாகத்தான் இருந்திருக்கிறாய். தீய சக்திகள் உன்னை ஆட்டி படைத்த பொழுதும் சரி, தீய சக்திகள் உன்னை விட்டு விலகிய பொழுதும் சரி, எப்பொழுதுமே நீ ஒன்று போலத்தான் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு இந்த வாழ்க்கையை நாம் எப்படியும் வாழத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்துவிட்டாய். வாழ்க்கை என்றால் இதுதான், நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும், நமக்கான வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு உணர்வு ஒருவருக்குள் தானாக வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக ஒருபோதும் யாரும் யாரையும் வெறுத்து விட மாட்டார்கள். வாழ்க்கை என்பது எத்தனை போராட்டங்களை தாங்குகிறது, எத்தனை நாள் வாழ்க்கை என்று யாருக்கும் தெரியாத பொழுது இங்கு சண்டைகளும் சச்சரவுகளும் எப்பொழுதும் தேவையற்ற மனிதர்கள் என்று நாம் எதையாவது சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நேரம் இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தியோ வேதனைப்படவோ அவசியம் என்பது உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். இப்பொழுது உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையையும் நல்ல சிந்தனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். இதுதான் இந்த கருப்பனின் ஆசை. என் பிள்ளைக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது எங்கோ போக வேண்டிய செய்வினை என் பிள்ளையை ஆட்டி படைத்து விட்டதே, உடனடியாக இதனை விரட்டி அடித்து விட வேண்டும். அதுபோல அது எங்கு செல்ல நினைத்ததோ அங்கும் அதனை செல்ல விடாமல் திருப்பி அனுப்ப வேண்டும். ஏனென்றால் இந்த செய்வினை உன்னை பாடாய்படுத்தி எடுத்த பொழுது நீ என்ன நினைத்தாய்? எதிரிக்கும் இது போன்ற ஒரு நிலை வரக்கூடாது என்றுதானே. அப்படியானால் அது யாரை நோக்கி செல்வதாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பொழுதும் இது நடக்க வேண்டாம் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் யோசிக்கிறேன். என் பிள்ளையே, இதுவரையிலுமே இந்த வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கியதுமாக இருந்ததல்லவா? இப்பொழுது உன் கருப்பன் நான் வந்துவிட்டேன். இதற்கு மேலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வேதனைகள் சோதனைகள் என்று சொல்லும்படி எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் மட்டுமே என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நல்லது என் குழந்தையின் வாழ்க்கைக்கு நடக்க வேண்டும். அப்படியானால் இந்த செய்வினைகளை நான் முதலில் விரட்டி அடிக்க வேண்டும். இந்த தீவினைகள் இல்லாத ஒரு நிலையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உருவாக்க வேண்டும். சரி, எதனால் இந்த செய்வினையானது உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, செய்வினைகள் என்பது அவ்வளவு எளிதில் யாருடைய இல்லத்திற்குள்ளும் சட்டென்று நுழைந்து விடாது. அது அங்கு நுழைய வேண்டும் என்றால் அந்த இடத்தில் தீய விஷயங்கள் இருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருந்ததனால் இது சட்டென்று உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டது. எதிர்மறையான சிந்தனைகள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக இருந்ததனால் இவை சட்டென்று உன் இல்லத்திற்குள் நுழைய வாய்ப்பு கிடைத்தது. தான் சென்ற பாதை மறந்து, தான் எந்த இடத்திற்கு சென்று கொண்டிருந்ததோ அந்த பாதையை மறந்து ஒட்டுமொத்த எதிர்மறைகளும் இங்குதானே இருக்கின்றது, நாம் தங்குவதற்கு வசதியான இடமாயிற்றே என்று சொல்லி அது உள்ளே நுழைந்தது.
இதிலிருந்து என் பிள்ளைக்கு என்ன புரிகின்றது? என் குழந்தையே, எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான விஷயங்களும் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் கொடுத்து விடாது. அந்த இடத்தில் தீய விஷயங்கள் ஆட்டி படைக்கத்தான் செய்யும். அந்த இடத்தில் தீய விஷயங்கள் மீண்டும் மீண்டும் வரத்தான் செய்யும். நல்லவை எல்லாம் மாறி நன்மைகளை எல்லாம் தாண்டி உனக்கு கெடுதல்கள் அதிகமாக நடக்க தொடங்கிவிடும். இந்த கெடுதல்களை எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் நீக்க வேண்டும். இந்த கெடுதல்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து விலகிச் செல்ல வேண்டும். என்ன நடத்த வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்தேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நடத்தி கொடுத்து விட்டால் போதும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அதுவெல்லாம் உன்னிடத்தில் வராமல், எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது. அதனால் எதிர்மறையான விஷயங்களை முதலில் உன் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் என் பிள்ளையே, முதலில் உன் இல்லத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரின் மனதிலும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நல்ல சிந்தனைகள் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் எதை பற்றியும் யோசிப்பதை நிறுத்திவிட்டு, தேவையில்லாமல் உனக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இவையெல்லாம் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லம் முழுக்க தீபதூப ஆராதனைகளை எப்பொழுதும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் என்றல்ல, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்றால் தினம் தினம் அதனை நீ காண்பிக்க வேண்டும். உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறைகளை வெளியே அனுப்பிவிட்டு நேர்மறையான விஷயங்கள், அதாவது தெய்வ சக்தியை உள்ளே நீ வரவழைத்து விட்டாயானால் அதன் பிறகு எப்பேற்பட்ட செய்வினைகளும் உன் இல்லத்தை நெருங்காது. உனக்கே செய்த செய்வினையும் உன் இல்லத்தை நெருங்காது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக ஒரு சேர நடக்கும். உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் நிறைவாக உன்னை வந்து சேரும். என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருந்துவதை விட இனி உன்னை தேடி வருவது அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உன்னை நன்மைப்படுத்தும். வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கை என்று அத்தனையும் உன்னை பெருமைப்படுத்தும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நான் கொடுக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். கருப்பன் இருக்கும் பொழுது எந்த தீய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்து விட முடியாதபடிக்கு கருப்பன் பல சந்தர்ப்பங்களை உனக்கு தருவேன். எங்கோ சென்ற செய்வினை உன் இல்லத்திற்குள் நுழைகிறது என்றால் எந்த அளவிற்கு எதிர்மறையான விஷயங்கள் அதனை உள்ளே ஈர்த்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். தவறுகள் எங்கே நடக்கிறது என்று யோசித்துப் பார். நம் இல்லத்தில் தேவையற்ற பொருட்கள், தேவையற்ற விஷயங்கள் என்று என்னவெல்லாம் இருக்கிறது என்று உற்று நோக்கிப்பார். நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு தெரிந்துவிட்டாலே உனக்கு எந்த துன்பங்களும் இல்லாத ஒரு நிலையை நிச்சயமாக நான் உருவாக்கி தந்து விடுவேன். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லாமல், எந்த கஷ்டங்களும் இல்லாமல் உனக்கான மகிழ்ச்சியை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம்தான். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் வரை இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி கருப்பன் இருக்கின்ற ஒரு இல்லத்திற்குள் எதிர்மறையான விஷயங்கள் நுழைகிறது என்றால் நீ என்னை உள்ளே வைத்திருக்கவில்லை என்றுதானே அர்த்தம். கருப்பன் அங்கிருந்து சென்ற நேரம்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, உன் இல்லத்தில் தெய்வ சக்தியின் நடமாட்டம் இருப்பதை முதலில் நீ உறுதி செய். உன் இல்லம் நிச்சயமாக நல்ல மனம் கமல வேண்டும். உன் இல்லத்தில் எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்க வேண்டும். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் நல்ல மாற்றங்களை தந்துவிட வேண்டும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் போய்விட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று சொல்லாமல் சென்றுவிட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாகவே நடக்கட்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக பேரதிசயங்களை நடத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.